ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க
பாத்தீங்கன்னா உங்க Prabhu Velan. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சங்கு சக்கரமே சுழண்டி வருவார் பாத்தீங்களா? சங்கு சக்கரமே சுழண்டி வருவாப்புல. அந்த பக்கம் கதவுல இருக்கிற ஆளை கூட அப்படியே இங்கிருந்தே பாப்பாப்புல. நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னு தெரியும். 90 கிட்ஸுக்கெல்லாம் இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும் அவர் யாரு அப்படின்னு. ஆமாங்க, நம்ம இப்ப பார்க்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா சக்திமான். அந்த தொடர் பாத்தீங்கன்னா இப்போ வந்து படத்துல வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்ல, 200 கோடியில இருந்து 300 கோடி வரலும் இந்த படம் பாத்தீங்கன்னா அடிச்சு தூக்குறதுல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த படம் பட்ஜெட்டில் அவ்வளவுதான் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால நிறைய பேர் வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. வதந்தியா என்னன்னு தெரியல. ஆக மொத்தத்தில் பாத்தீங்கன்னா அதுல நானும் ஒரு ஆளு. தேட்டர்ல யார் யாரெல்லாம் போய் பார்ப்பீங்கன்னு தெரியல. ஆனா தேட்டர்ல வந்துச்சுன்னா முதல் ஆளா நான் தான் போய் பார்ப்பேன். இதுமாரி நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறவங்களும் ட்ரைலர் விட்டாங்கன்னா வந்து உங்ககிட்ட சொல்றதுக்கு நான் உங்கள் Prabhu Velan. மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் யார் யாருக்கெல்லாம் அந்த சீரியஸ் பிடிக்கும், படமா வந்தா நான் போய் பார்ப்பேன் அப்படின்றவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே கைஸ், இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு பாய் பாய்.